குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, முதல் கண்ணாடியிலான நடைமேடை பாலம் எங்கு திறக்கப்பட உள்ளது? கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். முதல் கண்ணாடியிலான நடைமேடை பால் மேம்பாலம் எங்கு திறக்கப்பட உள்ளது? Option A Arunachal Pradesh, option B Ladakh, option C Himachal Pradesh, option D Uttar Pradesh. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். முதல் கண்ணாடியிலான நடைமேடை மேம்பாலம் எங்கு திறக்கப்பட உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் உத்தரப்பிரதேசம். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தங்கத்தின் மீதான இருப்பினை அடிப்படையாக கொண்ட ஜிங்க் எனப்படும் புதிய நாணயம் எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ ஜிம்பாப்வே, இரண்டாவது option option B Zambia, option C Belize, option D check குடியரசு. தங்கத்தினால் தங்கத்தின் மீதான இருப்பினை அடிப்படையாக கொண்ட ஜிக் எனப்படும் புதிய நாணயம் எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஜிம்பாப்வே. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சமீபத்தில் பரிசோதனை செய்யப்பட்ட கலாம் இருநூற்றி ஐம்பது என்பது யாது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி, சமீபத்தில் பரிசோ பரிசோதனை செய்யப்பட்ட கலாம் இருநூற்றி ஐம்பது என்பது யாது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் ஆளில்லா விமானம், ஏவுகலம் செலுத்தும் இடம், ஏவுகல இயக்கி அல்லது இன்ஜின், ஆப்ஷன் டி எரிகணை. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். சமீபத்தில் பரிசோதனை செய்யப்பட்ட கலாம் இருநூற்றி ஐம்பது என்பது யாது? கேள்விக்கான சரியான பதில் ஏவுகல இயக்கி அல்லது என்ஜின். நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தேர்தல் மாதிரி நடத்தை விதிகளானது எந்த அமைப்பினால் வெளியிடப்பட்ட வழிகாட்டுதல்களின் ஒரு தொகுப்பாகும்? தேர்தல் மாதிரி நடத்தை விதிகளானது எந்த அமைப்பினால் வெளியிடப்பட்ட வழிதால் வழிகாட்டுதல்களின் ஒரு தொகுப்பாகும்? ஆப்ஷன் ஏ இந்திய குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி தேர்தல் ஆணையம், ஆப்ஷன் சி நிர்வாக சீர்திருத்த ஆணையம், ஆப்ஷன் டி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. தேர்தல் மாதிரி நடத்தை விதிகளானது எந்த அமைப்பினால் வெளியிடப்பட்ட வழிகாட்டுதல்களின் ஒரு தொகுப்பாகும்? இந்த கேள்விக்கான சரியான பதில் தேர்தல் ஆணையம்.
ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவில் தனது நெகிழி கழிவு மேலாண்மை திறனை விஞ்சும் தினத்தினை எப்போது அனுசரித்தது? இந்தியாவில் தனது நெகிழி கழிவு மேலாண்மை திறனை விஞ்சும் தினத்தினை எப்போது அனுசரித்தது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஏப்ரல் பன்னிரெண்டு, ஆப்ஷன் பி பிப்ரவரி இருபத்தி எட்டு, ஆப்ஷன் சி மே ஐந்தாம் தேதி, ஆப்ஷன் டி ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி. இந்தியாவில் தனது நெகிழி கழிவு மேலாண்மை திறனை விஞ்சும் தினத்தினை எப்போது அனுசரித்தது? கேள்விக்கான சரியான பதில் ஏப்ரல் இருபத்தி மூன்று. ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இஸ்ரோவின் பின்வரும் செயற்கைக்கோள்களுள் எதில் ருபீடியம் அணு கடிகாரம் வைக்கப்பட்டுள்ளது? கேள்வி இன்னொரு இன்னொரு முறை பார்க்கலாம். இஸ்ரோவில் பின்வரும் செயற்கைக்கோள்களுள் எதில் ரூபீடியம் அணு கடிகாரம் வைக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ கார்டோசாட் மூன்று, option B EMISAT, option C N V S one N V N N V S one N A V one C, option D Aditya L one. இஸ்ரோவின் பின்வரும் செயற்கைக்கோள்களுள் எதில் ரூபீடியம் அணு கடிகாரம் வைக்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் N V S one N V N A V one I C. ஏழாவது கேள்வி, தடையற்ற பகுதிக்கான ஐரோப்பாவின் ஷெங்ஷன் பகுதியின் அங்கத்தினராக சமீபத்தில் இணைந்த நாடு எது? தடையற்ற பகுதிக்கான ஐரோப்பாவின் செங்ஷன் பகுதியின் அங்கத்தினராக சமீபத்தில் இணைந்த நாடு எது? ஆப்ஷன் ஏ லாட்வியா மற்றும் லிதுவேனியா, ஆப்ஷன் பி லிதுவேனியா மற்றும் பல்கேரியா, ஆப்ஷன் சி பெல்ஜியம் மற்றும் ருமேனியா, ஆப்ஷன் டி பல்கேரியா மற்றும் ருமேனியா. இந்த கேள்விக்கான சரியான பதில் பல்கேரியா மற்றும் ருமேனியா. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீரில் நிலம் வாங்கிய முதல் மாநிலம் எது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான கடைசி கேள்வி எட்டாவது கேள்வி, ஜம்மு காஷ்மீரில் நிலம் வாங்கிய முதல் மாநிலம் எது? Option A Tamil Nadu, option B Karnataka, option C Kerala, option D Maharashtra. Jammu காஷ்மீரில் நிலம் வாங்கிய முதல் மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் மகாராஷ்டிரா.